வாரமாக நடைபெறுகின்ற இந்த நிகழ்வில் வள்ளலார் பிறந்த இன்று வள்ளலாருடைய அவருடைய உருவம் தாங்கிய புகைப்படத்தை திறந்து வைத்து அவருடைய கருத்துக்களை இங்கே சொல்வதற்காக நடைபெறுகின்ற இந்த நிகழ்விற்கு தலைமையேற்றிருக்கக்கூடிய இந்த நிகழ்வை நடத்தி கொண்டிருக்கக்கூடிய மரியாதைக்குரிய அண்ணன் கோபால் அவர்களே, மற்றும் இங்கே வருகை தந்திருக்கக்கூடிய வழக்கறிஞர் ஐயா பன்னீர்செல்வம் அவர்களே, முன்னாள் நகரமன்ற உறுப்பினர் தேவேந்திரகுமார் அவர்களே, காவல்துறை ஆய்வாளராக இருந்து ஓய்வு பெற்ற ராமலிங்கம் ஐயா அவர்களே, பிச்சைமணி அவர்களே, இந்த நிகழ்வை வீடியோ எடுத்துக் கொண்டிருக்கக்கூடிய தாமோதரன் ஐயா அவர்களே, கருப்பசாமி அவர்களே, சுமதி அவர்களே, பிச்சுமணி அவர்களே, அருள்விழியன் அவர்களே, கனிமொழி அவர்களே, வைஷ்ணவி அவர்களே, கஜலட்சுமி அவர்களே, யுவஸ்ரீ அவர்களே, புஷ்பா அவர்களே, ஆஹ் மன்னிக்கவும், மாவட்ட மாவட்ட செயலர் மாவட்ட காப்பாளர் மாண்புமிகு தென்னரசு அவர்களே, இளவரசு மாவட்ட செயலாளர் இளவரசு அவர்களே, மன்னிக்கவும். உங்கள் அனைவருக்கும் என்னுடைய இந்த மாலை நேரத்து வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கிறேன். வள்ளலார் பிறந்த ஆயிரத்தி எண்ணூத்தி இருபத்தி மூணாவது ஆண்டு அக்டோபர் மாதம் இந்த ஐந்தாம் தேதி அவருடைய பிறந்த நாளை இங்கே நாம் கொண்டாடுகிறோம். அது நமக்கு எல்லாம் ஒரு பெருமை தரக்கூடிய ஒன்று. இந்த நாட்டில் வள்ளலார் ஒருவர் தான் கடைசியாக பிற அவதரித்த ஒரு மகான். அதன் பிறகு வந்து அவர் அவர் அளவுக்கு இணையா யாருமே வந்து இந்த நாட்டுல பிறக்கல. அவர் வந்து எந்த கல்லூரியிலையும் போய் படித்தவர் அல்ல. அவர் வந்து பிறந்தது வந்து மருதூர், ஐயா சொன்னது போல அங்க பிறந்து ஒரு ஐந்து மாத ஆறு மாத குழந்தையாக இருந்தப்பயே அவருடைய தந்தையார் வந்து காலமாகிவிட்டார். அதன் பிறகு அவருடைய தாயாருடைய ஊரான இங்கே பக்கத்துல இருக்கக்கூடிய சின்ன காவானூருக்கு வந்து அங்க தங்கியிருந்தார். அதன் பிறகு அவருடைய சகோதரர், மூத்த சகோதரர், பிரசங்கங்கள் பண்ணக்கூடியவர். அந்த காலத்துல வந்து பிரசங்கங்கள் கோயில்களுக்கும் நிகழ்ச்சிகளுக்கும் போய் சொற்பொழிவாற்றக்கூடியவராக இருந்ததுனால அதற்கு வசதியாக அவர் வந்து நம்மளுடைய வள்ளலார் நகர் என்ற பகுதியில இருக்கக்கூடிய வீராசாமி தெரு முப்பத்தி ஒன்னாம் நம்பர் அந்த வீட்டுல வந்து வாடகைக்கு இருக்கிறாங்க. இன்னைக்கு நம்ம போய் பார்க்கலாம். நான் கூட அடிக்கடி அங்க போவேன். அவர் ஒரு மேல வந்து முதல் மாடியில ஒரு அறையை வந்து அவர் ஒதுக்கிக்கிட்டு அதுலதான் அவர் வந்து தியானம் பண்றது, படிக்கிறது, எழுதுறது, தன்னுடைய முழு நேரத்தையும் அங்கதான் அவர் வந்து பயன்படுத்தினாரு. அங்கிருந்து இங்க வந்த பிறகு கிட்டத்தட்ட இருபத்தி மூணு ஆண்டுகள் வந்து இங்க சென்னையில அவர் வந்து வாழ்ந்திருக்காரு. அவருடைய வரலாறை பார்க்கின்ற பொழுது அவர் வந்து படிப்படியா, அதாவது மெச்சூரிட்டின்னு சொல்லுவாங்கல்ல, அது மாதிரி படிப்படியா அவருடைய நிலைமை வந்து உயர்ந்திருக்கு. அதுக்கு வந்து அவருடைய நூல்களை பார்த்தாக்கா நான்கு நான்கு திருமுறைகள், அதை வந்து குறிப்பா வந்து நம்ம திருவொற்றியூர் கோவில், கந்தசாமி கோவில், நம்ம இங்க இருக்கிற பாடி சிவன் கோவில், திருமுல்லை வாயல் கோவில், அதே மாதிரி வந்து திருத்தணி கோவில், இதுக்கெல்லாம் அடிக்கடி போய் வந்து அப்போ வந்து அந்த முருகனையும் பெருமாள் திருவள்ளூர்ல கூட போய் அவர் ச வழிபட்டிருக்காரு. அப்படியே அவர் இருந்துதான் படிப்படியா அவர் வந்து அந்த ஒரு பக்குவ நிலையை வந்து அவர் அடைந்தார். பக்குவ நிலையை அடைந்ததற்கு பிறகு அவர் வந்து கருங்குழிங்கிற இடத்துக்கு ஒரு அமைதியை தேடி, சென்னை வந்து ஒரு ஒரு நகரப்பகுதியாக இருப்பதனால ஒரு அமைதியை தேடிதான் அவர் வந்து கருங்குழிக்கு சென்றார். கருங்குழியில இருந்த பொழுதுதான் அவர் வந்து அந்த பார்த்து நிறைய அங்க வந்து எழுதினார். அவர் வந்து உரை, அதாவது நம்ம வந்து அருட்பா மட்டும்தான் பாடியிருக்காருன்னு சொல்லிட்டு ரொம்ப பேர் நினைச்சிட்டு இருக்காங்க. அவர் வந்து நிறைய வந்து உரைநடை நூல்கள் எல்லாம் எழுதியிருக்காரு. அப்படி எழுதினதுலதான் வந்து நீங்க ஒரு வரலாறு நீங்க கேட்டிருப்பீங்க. ஒரு ரூ அவர் அவங்க ஒரு அறையில அங்கேயும் தனியா தான் இருந்து அவர் வந்து அதெல்லாம் எழுதுறாரு, படிக்கிறாரு. அப்ப ஒரு நாள் இரவு வந்து விளக்கு தான், எண்ணெய் விளக்கு, அதுக்கு ஊத்துறதுக்கு எண்ணெய் இல்லை. அப்போ பக்கத்துல இருந்த சொம்புல அந்த தண்ணியை ஊத்தி ஊத்தியே அந்த வந்து விளக்கு சுடர் விட்டு எரியுது. அதுலயே அவர் படிக்கிறாரு, எழுதுறாரு. அதெல்லாம் நம்ம அவருடைய வரலாறுல வந்து வருது. அதன் பிறகு அவர் வந்து வடலூருக்கு சென்றுதான் வந்து அந்த இதெல்லாம் ஏற்பாடு பண்றாரு. வடலூர்ல இருக்கிற இருக்கின்ற பொழுதுதான் அந்த சத்தியஞான சபையை வந்து அவர் வந்து உருவாக்குறாரு. அதன் பிறகுதான் கடைசி காலத்துலதான் வந்து அவர் வந்து பக்கத்துல உள்ள ஒரு பகுதிக்கு சென்று அங்கதான் அவர் வந்து, அது வந்து இன்னும் வந்து சரியான ஆதாரத்தோட கூட இல்லை. அவர் வந்து தீயில எரிஞ்சிட்டாருன்னு சொல்றாங்க, அவர் வந்து மறைஞ்சிட்டாருன்னு சொல்றாங்க. ஆனா அவருடைய பாடல்களை பார்க்கின்ற பொழுது அவர் ஒரு இடத்துல சொல்றாரு, மரணமிலா பெருவாழ்வுன்னு சொல்றாரு. அதுல அவர் என்ன சொல்றாருன்னு சொன்னா, அதாவது தீ தீயில வந்து தீ மூலம் இறக்காமலும் சமாதி மூலம் ஆகாமலும் அப்படியே வந்து இயற்கையோடு ஆகிறது. அப்படி ஒரு வாழ்வு, அப்படி ஒரு நிலைமையை வந்து அவருக்கு ஏற்பட்டிருக்குன்னு சொல்றாங்க. ஆனா அது வந்து ஆராய்ச்சிக்கு உட்பட்டது, அது நமக்கு அவ்வளவா வந்து அதை பத்தி தெரியாது. ஆனா அவர் காலத்துல அவருடைய கொள்கைகள் எல்லாம் பாத்தீங்கன்னா பிற்காலத்துல வந்து பெரியாருடைய கொள்கைக்கு வந்து சமமா இருக்கும். அவர் கொஞ்சம் மென்மையா இருந்தார். பெரியார் வந்து என்னன்னு சொன்னாக்கா, பெரியார் வந்து கொஞ்சம் கடுமையா இருந்ததுனாலதான் இன்னைக்கு வரைக்கும் அது வந்து நிக்குது. அன்னைக்கு அவருக்கு வந்து சரியான ஒரு அவருடைய கொள்கைகளை மக்கள்கிட்ட கொண்டு செல்லக்கூடிய அளவிற்கு ஒரு வலிமை இல்லை, வலிமையான மக்கள் அன்னைக்கு கிடையாது. அவருடைய தொண்டர்கள் அவர்களுடைய வந்து அஹ் அதை கொண்டு செல்றதற்கான வாய்ப்பு அப்ப இல்லை. மக்கள் வந்து அந்நியருடைய ஆங்கிலேயருடைய ஆட்சியில வந்து அடிமைப்பட்டு இருந்த நேரம், இன்னொரு பக்கத்துல வந்து சனாதனிகள் அந்த பார்ப்பனர்களுடைய ஆதிக்கம் அப்படி இருந்த காலத்தினாலதான் அவரால் முடியல. அவரால் ஒரு குறிப்பா கூட அவர் வந்து கருங்குழின்னு சொன்னா அங்க இருந்து ஒரு பத்து பதினஞ்சு கிலோமீட்டர்ல தினசரி போவார், நடந்து வந்து சிதம்பரம் கோவிலுக்கு சென்று வரக்கூடியவர். இன்னைக்கு அந்த பார்ப்பனர்கள் எப்படி இருக்காருன்னு சொல்லிட்டு நமக்கு தெரியும். ஆனா அன்னைக்கு அவங்க எப்படி இருந்திருப்பாங்க? இருந்தாலும் அன்னைக்கு அவங்களால அவர் வந்து நிறைய மனவேதனைகளையும் அவமானங்களையும் அடைஞ்சிருக்கார். அது அந்த வரலாறை பார்க்கின்ற பொழுது ஒரு நாள் அவர் வந்து கோவில்ல இருக்கிறார். அப்ப வந்து அங்க வந்து நம்மளுடைய சங்கராச்சாரியார் போறார் அந்த அந்த கோவிலுக்கு. வழிபட்டுட்டு வர்றப்ப அவர்கிட்ட சொல்றாங்க, வள்ளலாருங்கிறவர் இங்கதான் ராமலிங்கம் கடை இது, அவர் பேரை என்ன சொல்லுவாருன்னு சொன்னா வெறும் வள்ளலார்னு சொல்ல மாட்டாங்க, சிதம்பரம் ராமலிங்கம் தான் எழுதுவாரு அவர். அவர் கையெழுத்தே அப்படிதான் போடுவாரு. அவர்கிட்ட சொன்னோன்னா அவர் போய் என்னை கூப்பிடு கூப்பிடுவாங்க, நான் அவரை ப சந்திக்கணுங்கிறாரு. அப்ப வந்து நம்மளுடைய அவரு காஞ்சி சங்கராச்சாரியார் பார்க்கின்ற பொழுது அவர் சொல்றாரு, மொழிகளுக்கெல்லாம் வந்து தாய்மொழி வந்து சமஸ்கிருதம் தான், சமஸ்கிருதம் தான் எல்லா மொழிகளுக்கும் தாய்மொழிங்கிறாரு. உடனே வள்ளலார் சொல்றாரு, ஆனா தமிழ் மொழி தான் வந்து தந்தை மொழிங்கிறார். அந்த அளவுக்கு அவர் வந்து ஒரு மொழி பற்று கொண்டவர், தமிழ் மொழி பற்று கொண்டவர். அவருடைய நூல்கள் எல்லாம் வந்து எளிமையா படிக்க முடியும். மற்ற மகான்கள் எழுதுறது போல எல்லாம் கடினமா இருக்காது, ரொம்ப எளிமையா படித்து புரிந்து கொள்ளக்கூடிய அளவிற்கு அவருடைய உரைநடை நூல்களும் அதே போல வந்து அவருடைய பாடல்களும் எளிமையா இருக்கக்கூடியது. அது நம்ம திரு அருட்பா திரு அருட்பா ஆஹ் திருவருட்பா தான். திருவருட்பா வந்து அவருக்கு வந்து எளிமையா இருக்கும், படிப்பதற்கு புரிந்து கொள்வதற்கு எளிமையான ஒரு நூல் தான் வந்து அவருடைய அந்த திருவருட்பா. அதனுடைய ஆறாவது திருமுறையில தான் அவர் வந்து ஜோதியை பத்தி கொண்டு சொல்றாரு. அதாவது உருவ வழிபாடை வந்து அகற்றிக்கிட்டு நம்மளுக்கு வந்து ஜோதி வடிவம் தான் நம்மளுடைய வந்து அதான் நம்மளுடைய தமிழர்களுடைய ஆரம்பத்துல பாத்தீங்கன்னா இயற்கையை தான் வழிபட்டிருக்காங்க. ஆதிகால தமிழர்கள் வந்து மரங்களையும் ஒளிகளையும் விளக்குகளையும் இதை இதுகளை தான் வந்து அதுதான் வந்து நம்மளுடைய பொங்கல் பண்டிகையில பாத்தீங்கன்னா நம்ம வந்து இன்னைக்கும் ஏன் எருதுகளுக்கு, அதாவது விவசாயிகளுக்கு பயன்படக்கூடிய அந்த எருதுகளையும் சூரியனையும் அதே போல வந்து பயிர்களையும் நாம் வந்து வணங்கக்கூடிய அந்த நிலை இன்னைக்கும் வந்து பொங்கல் பண்டிகையால தான் அது வந்து ஓரளவுக்கு இன்னைக்கு நடந்துகிட்டு இருக்கு. இல்லைன்னா தீபாவளி மாதிரி ஒரு பண்பாடு சீரழியக்கூடிய ஒரு நிலை தான் ஏற்பட்டிருக்கும். அப்படிப்பட்ட நிலையில தான் வந்து வள்ளலாருடைய கொள்கைகள்லாம் வந்து மிகவும் அருமையான கொள்கைகள். மதம் என்னும் பேய் பிடியாது இருக்க வேண்டும்னு சொன்னார். அப்பவே அவர் சொல்லியிருக்காரு, மதங்கிறத வந்து ஒரு பேய்ன்னு சொல்லியிருக்காரு. மதம் என்னும் பேய் பிடியாது இருக்க வேண்டும். அதே போல வந்து ஜாதி ஜாதி மதம் சாஸ்திரம் இவையெல்லாம் குப்பைன்னு சொல்லியிருக்காரு. ஜாதியும் மதமும் சாஸ்திர குப்பைகள்னு சொல்லியிருக்காரு. இது மாதிரி அவர்களெல்லாம் வந்து நம்ம வந்து இன்னைக்கு படிக்கணும். இப்ப இங்க சொன்னாங்க, நான் வந்து வள்ளலார் பண்பாட்டு மன்றம்னு நடத்துறேன். அந்த பண்பாட்டு மன்றம் எப்படி நடத்துறேன்னு சொன்னா, முக்கியமா வந்து குழந்தைகள் இன்னைக்கு வந்து எல்லா குழந்தைகளும் பாத்தீங்கன்னா நம்ம வந்து ஆங்கில பள்ளியில படிக்க வைக்கிறோம். திருக்குறள் போன்ற அதெல்லாம் படிக்கிறது கிடையாது. அதெல்லாம் வந்து சொல்லிக் கொடுக்கக்கூடிய அளவிற்கு நான் ஒரு தமிழாசிரியரை வச்சு அவரை வச்சு மா மாதா மாதம் கூட்டம் போட்டு அதுல வந்து முக்கியமா திருக்குறள் வகுப்பு நடத்துறோம். அதே மாதிரி வள்ளலாருடைய கொள்கைகள், வள்ளலாருடைய புத்தகங்கள், பெரியாருடைய புத்தகங்கள், முக்கியமா பெண்களுக்கு நான் வந்து பெரியார் ஒரு புத்தகம் எழுதியிருப்பாரு. அதாவது பெண் ஏன் அடிமையானால்னு ஒரு அற்புதமான புத்தகம். அதை ஒரு நிறைய வாங்கிட்டு வந்து எல்லா பெண் பெண் குழந்தைகளுக்கும் பெண்களுக்கும் நிறைய கொடுக்கறது அது. அதனால வந்து இப்ப வள்ளலாரும் அப்படி இருந்திருக்கார். வள்ளலார் வாழ்ந்த காலத்துல கூட திருக்குறளை வந்து முதல் முதல்ல வந்து வெளி கொண்டு வந்தவர் வந்து வள்ளலார் தான். அவருக்கு முன்னாடி வந்து திருக்குறள் அந்த அளவுக்கு வந்து அவர் புத்தகமா இருந்ததை தவிர அதை வந்து மக்கள் மத்தியில கொண்டு வரல. அதுக்கு என்ன காரணம்னு சொன்னா, திருவள்ளுவர் வந்து ஒரு பார்ப்பனர் இல்லை. பார்ப்பனரா மட்டும் இருந்திருந்தாருன்னா இன்னைக்கு வந்து தமிழ்நாட்டுல இருக்கிற எல்லா கோவில்லையும் அவருடைய சிலை இருந்திருக்கும். அதுக்கு ஒரு தனியா ஒரு இது பண்ணியிருப்பாங்க. ஆனா அவர் அப்படி இல்லாததுனாலதான் அதை வந்து அப்படியே அமுக்கி வச்சிருந்தாங்க. ஆனா வள்ளலார் அதை வந்து முதல் முதல்ல திருக்குறள் வகுப்பு நடத்தினார். திருக்குறள் வகுப்பு நடத்தி திருக்குறளை பத்தி அதிகமா வந்து அதை அதை வந்து பின்பற்ற சொன்னவர். அதே போலதான் வந்து தந்தை பெரியார் அவர்களும் வந்து திருக்குறள் மகாநாடே நடத்தினார், மகாநாடு நடத்தினாரு. அதன் பிறகுதான் வந்து நம்மளுடைய திராவிட கொள்கையில உள்ள உள்ள வந்தவங்க அண்ணா, பேரறிஞர் அண்ணா, கலைஞர், பேராசிரியர், நாவலர் போன்றவங்க எல்லாம் வந்து இந்த திருக்குறளுக்கு முக்கியம் கொடுத்தாங்க. பேராசிரியர் அன்பழகன் எப்ப பேசினாலும் அதை வந்து வள்ளலாரை பத்தி குறிப்பிடாம பேச மாட்டார். அந்த அளவுக்கு மகா இதுல கடலூர்ல வந்து ஒரு மகாநாடு நடந்தது, திமுக மகாநாடு, உங்களுக்கு எல்லாம் ஞாபகம் இருக்கும். அப்ப வந்து வள்ளலாருடைய உருவத்தை தான் பெரிய பெரிய பேனர்ல அங்க வச்சிருந்தாங்க. அந்த அளவுக்கு வள்ளலாருடைய கொள்கைகள்ங்கிறது இன்றைக்கு வந்து இளைஞர்கள், மாணவர்கள் அவங்க மத்தியில வந்து அது வந்து சென்றடையணுங்கிறது வந்து ஒரு முக்கியமான ஒரு கருத்து. அது இன்னைக்கும் வந்து நம்மளுடைய தமிழக அரசு வந்து அதுக்கு நிறைய நிதியை ஒதுக்கி அந்த இடத்துல வந்து அதுல வந்து ஒரு சர்ச்சை இருக்கு. அதுல வந்து கட்டலாமா கட்டக்கூடாதா, அந்த இடத்த பயன்படுத்துறதா பயன்படுத்த வேணாமாங்கிற மாதிரி இருக்காங்க. ஆனா பெருமளவு நிதி ஒதுக்கி இருக்காங்க. அது வந்து வழக்கா நடந்துகிட்டு இருக்கு. அது என்ன ஆகும்னு அது வந்து ஒரு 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 பக்கத்துல நிலையா இருந்துகிட்டு இருக்கு அது. அதனால வள்ள வள்ளலாருடைய கொள்கைகள் வந்து இன்னைக்கு மிக முக்கியமானது. பெண்களுக்கு வந்து முக்கியத்துவம் கொடுத்தாரு. அதே மாதிரிதான் நம்மளுடைய தந்தை பெரியார் அவர்களும் பெண்களுக்கான முக்கியத்துவத்தை கொடுத்தாரு. அதே மாதிரி வந்து வள்ளலார் வள்ளலார் சொல்றாரு, தாலி அறுத்தா இது கணவன் இறந்தா தாலி அறுக்க கூடாதுன்னு சொன்னாரு. அதேதான் தந்தை பெரியாரும் சொன்னாரு. அதே மாதிரி வந்து பெண்கள் வந்து கணவன் இறந்துட்டாக்கா அடுத்த கல்யாணம் பண்ணக்கூடாது. அதே மாதிரி வந்து ஆண் வந்து தன்னுடைய மனைவி இறந்தா அவரும் கல்யாண திருமணம் பண்ணக்கூடாது. அப்படி வந்து சொன்னவர் வந்து தந்தை பெரியாரும் அவருக்கு முன்னாடி இருந்த வள்ளலாரும் அதை சொல்ல வலியுறுத்தினாங்க. பெண்களுக்கு வந்து முக்கியத்துவம் கொடுத்ததுனுடைய பெரியாரும் வள்ளலாரும் அப்படி சொன்னதுக்கு பிறகுதான் இன்றைக்கு பெண்களுடைய சமுதாயம் வந்து முன்னேறி வருது. அதுக்கு காரணம் வந்து இந்த திராவிட கொள்கைகள் தான். இன்றைக்கும் வந்து வேற மாநிலங்கள்ல எடுத்து பாத்தீங்கன்னா பெரியார் இல்லாததுனால, அப்படிப்பட்ட கொள்கைகள் சொல்றதுக்கு ஆள் இல்லாததுனால அவங்க இன்னைக்கு வந்து தாழ்ந்து போயிருக்கிறாங்க. எனக்கு வந்து வல்ல இவர் இருந்தார், நம்மளுடைய டாக்டர் அம்பேத்கர் இருந்தார்னு சொன்னா பெரியாருக்கு இருந்த தொண்டர்கள் மாதிரி அம்பேத்கருக்கு இல்லை. பெரியார் இப்ப எனக்கு வந்து சொந்த ஊர் வந்து திருவாரூர், திருவாரூர் பக்கத்துல ஒரு கிராமம். அங்க வந்து புலிவலம்னு ஒரு ஊர் இருக்கு. அந்த புலிவலத்துல பாத்தீங்கன்னா ஒரு இடத்தையே பெரியார் அந்த காலத்துல வாங்கி வச்சிருக்காரு. அவர் கூட்டம் நடக்குன்னா அங்கதான் நடக்கும். அப்ப புலிவலம் திருவாரூர் பக்கத்துல புலிவலம், புலிவலங்கிற ஒரு பக்கத்துல அங்க வந்து ஒரு இடத்தையே வாங்கி வச்சிருக்காரு. அங்கதான் கூட்டம் நடக்கும். சுத்தீரம் காம்பவுண்ட் போட்டு வச்சிருப்பாரு. அப்போ வந்து நீங்க திமுகவுல பாத்தீங்கன்னா ஆஹ் அன்பில் இது அன்பில் தர்மலிங்கம், அன்பில் தர்மலிங்கம், மன்னை நாராயணசாமி, கே வி கே சாமி, இப்படிப்பட்டவங்க எல்லாம் யாருன்னு சொன்னாக்கா அவங்க வந்து பெரியார் கூட்டம் நடக்கிறதுக்கு முன்னாடி நாலு நாளைக்கு போ முன்னாடியே போய் அப்போ அவர் மீது வந்து கல்லு, பாட்டிலு, செருப்பு இதெல்லாம் வீசுவாங்க. அதுக்கு தடுக்கக்கூடிய அளவுக்கு ஆளுகளை வச்சு தயாரா இருப்பாங்க அவங்க, ஒரு அடியாள் மாதிரி. அப்போ அப்படிதான் கூட்டம் நடக்கும். பெரியாருடைய அதெல்லாம் மீறிதான் அவர் அவருக்கு அவர் அவருடைய உழைப்பு அது. அதெல்லாம் வந்து நினைச்சு பார்க்கணும். அப்படிலாம் கூட்டம் நடத்தி தான் நம்ம மனசுல வந்து கொஞ்சம் கொஞ்சமா இடம் பிடிச்சி இன்னைக்கு அந்த அந்த கொள்கைக்கு வந்து உறுதியா இருக்கு. இன்னைக்கு கூட மதிவதனையை பத்தி பேசுனீங்க, அது ஒரு கண்ணி வெடி. அது ஒரு ஒருத்தன் அப்படி பே போ அப்படி பாயிறான்னா பெரியார் காலத்துல பாய முடியுமா? எவ்வளவு அனா அநாகரிகமானது அது. அஹ் அந்த பொண்ணுக்கு ஒழுங்கா பதில் சொல்றதுக்கு வக்கு இல்லை. இப்படி வந்து பாஞ்சு இது மாதிரி இன்னும் இருக்கு. அதை வந்து இன்னும் நம்ம ஒழிக்கணும். இப்ப ஒண்ணும் இல்லை, இப்ப இன்னைக்கு நேற்று பத்திரிகையில பார்த்தேன், அந்த ஒருத்தன் மகாவிஷ்ணு வந்து வெளியே வெளியே வர்றான் ஜாமீன்ல, அவனுக்கு போய் துண்டு போடுறாங்க, அவனுக்கு போய் மாலை போடுறாங்க. எவ்வளவு கூட்டம் அது! அதெல்லாம் வந்து அசிங்கமா இல்லையா அதெல்லாம்? அஹ் அதனால வந்து நம்மளுடைய பணி இன்னும் முடியல, நிறைய இருக்கு. பெரியாருடைய பணிங்கிறது வந்து நிறைய இருக்கு. இன்னைக்கு வந்து ஆஹ் ஒரு தமிழ்ல ஒரு புத்தகம் பி ஆர் பரமேஸ்வரன் எழுதியிருக்காரு. அதாவது இந்தியாவும் இந்து மதமுங்கிற தலைப்புல ஒரு அருமையான புத்தகத்தை எழுதியிருக்காரு. இந்து மதங்கிற ஒரு மதமே கிடையாது நமக்கு. அது எப்படி அந்த இந்து மதம் நம்ம இந்தியாக்குள்ளார வந்ததுங்கிறதெல்லாம் பத்தி ரொம்ப எல்லாரும் படிக்க வேண்டிய புத்தகம் அது, அருமையான புத்தகம் அது. அது அதே மாதிரி வந்து அவர் இன்னும் ஒண்ணு ஒரு கருத்தை சொல்றாரு. ஆஹ் புத்தர் புத்தருடைய கொள்கை வந்து எப்படி அற்புதமான கொள்கை. தமிழ் இந்தியாவுல பிறந்தவர், இந்தியாவுல வளர்ந்தவர். ஆனா வந்து அவருடைய வந்து அந்த மதம் இங்கு வந்து வளரலன்னு சொன்னா என்ன காரணம்? அன்னைக்கு வந்து இந்த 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 பார்ப்பன சக்திகள் வந்து இந்து மத வெறியர்கள் அவருடைய சிஷ்யர்கள் எல்லாம் வந்து அடிச்சு கொன்னாங்க, வெட்டி கொன்னாங்க, படுகொலை செஞ்சாங்க. அதனாலதான் அவங்க ஓடினாங்க, விரட்டி அடிக்கப்பட்டாங்க. அது அவங்க போன பிறகு இன்னைக்கு பாருங்க, ஒவ்வொரு நாட்டிலையும் வந்து புத்த மதம் வளர்ந்து அது வந்து எந்த அளவுக்கு அந்த நாட்டு மக்கள் வந்து ஜாதி மதம் அந்த இது வேறுபாடு இல்லாம பொருளாதாரத்துல எல்லா துறையிலையும் வந்து முன்னேறி இன்னைக்கு வந்து எவ்வளவு எவ்வளவு அருமையான நாடுகளா இருக்கு இருந்துகிட்டு இருக்கு. அதனால அந்த பார்ப்பனியங்கிறது ஒழிக்கப்பட வேண்டும், நசுக்கப்பட வேண்டும். இன்னும் அது வந்து தலை தூக்கி நிற்கிறதுன்னு சொன்னா அதெல்லாம் நமக்கு வந்து ஒரு அவமானம் தான் அது. இன்னும் நம்மளால கோயிலுக்குள்ள உள்ள கருவறைக்குள்ள போக முடியல. ஆனா கருவறைக்குள்ள இருந்துகிட்டு ஆஹ் பூஜைகள் செய்யக்கூடிய பார்ப்பானுங்க என்னென்ன பண்றாங்க, ஒண்ணு ஒன்னையும் படிச்சா இங்க சொல்ல முடியாது, அவ்வளவு கேவலமாலாம் அங்க பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அஹ் அதெல்லாம் வந்து இந்த அந்த பெரியாருடைய பெரியார் சொன்னாரு, என்னுடைய நெஞ்சில் தைத்த முள்ளுன்னு சொன்னாரு. அதை கலைஞர் வந்து சட்டமாக்கி அதை வந்து அர்ச்சகர்கள் அனைத்து ஜாதியினரும் அர்ச்சர அர்ச்சகர் ஆகலாம்னு ஒரு சட்டம் கொண்டு வந்து கூட இன்னைக்கு அதை வந்து நிறைவேற்ற முடியும், சட்டத்தையே நிறைவேற்ற முடியல. அந்த அளவுக்கு அவர்களுடைய அராஜகம் அதிகமா இருக்கு. இந்த தில்லைவாழ் அந்தணர்கள்னு சொல்லிக்கிட்டு அவங்க பண்றது வந்து எப்படி எல்லாம் நம்ம டெய்லி அதை பார்த்துக்கிட்டு இருக்கோம். அது அஹ் அங்க அந்த மேடையில ஏறி வந்து சாமியை தரிசனம் பண்ண முடியலன்னு சொல்றாங்க, அடிக்கிறாங்க.
ஆனாலும் இருந்து மிகப்பெரிய போராட்டங்கள் நடந்து கொண்டுதான் இருக்கிறது. எனவே நாமெல்லாம் வந்து பெரிய இந்த நேரம் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். நாம இந்த இடத்துல எனக்கு வந்து வாய்ப்பு கொடுத்தீங்க. நான் வந்து இப்போ அந்த வள்ளலார் பண்பாட்டு மன்றம் நடத்துறதே வந்து இதுக்காக தான், புத்தகங்கள் தான் கொடுப்பேன். அண்ணன் கூட ஒரு கூட்டத்துக்கு வந்திருந்தாங்க. அஹ் சுபவீ வச்சுலாம் நடத்தியிருக்கேன். பொங்கல் விழாவெல்லாம் வந்து அவர்லாம் வருவாங்க. எல்லாருக்கும் வந்து புத்தகம் தான். போட்டி வைக்கிறது, பேச்சு போட்டி, கட்டுரை போட்டி, அதே மாதிரி வந்து திருக்குறள் ஒப்பித்தல் போட்டி, இதெல்லாம் நடத்தி பெரியாருடைய கொள்கை தான். பெரியார் புத்தகம் தான் நிறைய நான் கொடுத்துருக்கேன். வள்ளலாருடைய புத்தகத்தை கொடுப்பேன். அது ஒண்ணு ஒண்ணையும் படிச்சுட்டு அடுத்த கூட்டத்துல இருந்து அவங்க பேசணும். பேசுனா அவங்களுக்கு வந்து பரிசு கொடுக்கறது. அது வந்து இன்னைக்கு வந்து குழந்தைகள் மத்தியில, இளைஞர்கள் மத்தியில, பெண்கள் மத்தியில வள்ளலாருடைய கொள்கைகளையும் தந்தை பெரியாருடைய கொள்கைகளையும் நம்ம தொடர்ந்து அடிமேல் அடி அடித்து அம்மிய நகரங்கிறது போல தொடர்ந்து சொல்லி கொண்டு வந்தாதான் நம்மளுடைய பார்ப்பனியத்தையும் சனாதனத்தையும் எதிர்த்து நம்ம வந்து வெற்றி பெற முடியும். எனவே இந்த எனக்கு இந்த வள்ளலார் படத்தை திறந்து வைப்பதற்கும் இங்க உரையாற்றுவதற்கும் வாய்ப்பு தந்தமைக்காக நம்மளுடைய கோபால் அவர்களுக்கு நன்றி கூறி விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
இறுதியாக சகோதரர் இளவரசன் அவர்கள் நன்றி உரை வழங்குவார்.
கடந்து நானூற்றி நாற்பத்தி ஓராவது நிகழ்வாக.